அமெரிக்கா வெளியிட்ட காசாவினுடைய போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து உலக நட்பு நாடுகள், அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளும் இணைந்து அதை அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய இந்த கோரிக்கை விவகாரத்தில் America, Argentina, Austria, Brazil, Bulgaria, Canada, Colombia, Denmark, France, German, Poland, Portugal, Romania, Serbia, Spain, Thailand, England ஆகிய நாடுகளுடைய தலைவர்கள் கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, போர் நிறுத்தம், அதே நேரத்தில் பணைய கைதிகளுடைய விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்தை நோக்கி இரு தரப்பாரும் முழுமையாக ஒப்புக்கொள்ள வேண்டும், அதற்காக வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அழைப்பு விடுத்தது மட்டுமல்லாமல் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஜோ பைடன் வெளியிட்ட அறிக்கையையும் அவர்கள் கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு வருவதற்கு முன்பதாக சிக்ஸ் வீக், ஆறு வாரங்கள், நாற்பது நாட்கள் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு வாருங்கள் என்று அந்த அறிக்கை சொல்கிறது. எது எப்படி போனாலும் ஹமாஸினுடைய கோரிக்கையை பொறுத்தவரையில் அனைத்தையும் ஒரு ஒப்பந்தத்திற்குள் கொண்டு வந்து விடுங்கள் என்கிறது Hamas. சிக்ஸ் வீக்கு, அதற்கு பிறகு என்ன, அதற்கு பிறகு என்ன, இறுதி என்ன என்பதையெல்லாம் ஒரே டேபிள்ல ஒரே டாக்ல பேசி முடித்து விட வேண்டும் என்பதுதான் ஹமாஸுடைய கோரிக்கையாக, வலியுறுத்தலாக திரும்ப திரும்ப இருக்கிறது. கத்தாரும் இதையே வலியுறுத்தி கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் தான் இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் முதல் ஆறு வாரங்கள் தெளிவாக இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினர் வெளியேறுவார்களா இல்லையா என்பது இதுவரைக்கும் தெளிவாக இல்லை என்கிறது Hamas. ஹமாஸினுடைய மூத்த அதிகாரி சமி அபு ஜுஹ்ரி அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றார் என்று கேட்டா, பைடன் வெளியிட்டிருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கை என்பது பாராட்டுக்குரியது, ஆனால் இந்த முன்மொழிவு போர் முடிவடையும் என்கிற உறுதியான யோசனைகளை கொண்டில்லை என்கிறார். அதாவது போரை மொத்தமாக முடிவுக்கு கொண்டு வரணும், நாங்க இதை ஆரம்பிச்சதை எங்க சுதந்திரத்துக்காகத்தான், அந்த லெவலுக்கு இது வர்றதா இருந்தா மட்டும்தான் முடிக்க முடியும், ஆனால் அது அதிலே தெளிவாக இல்லை என்று அவர் கவலை வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஆவணங்கள் எந்த ஒரு காலக்கெடுவும் இல்லாமல் ஓபன் சோர்ஸாக இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். காலக்கெடு இருக்கணும், இத்தனை நாளைக்கு சீஸ்ஃபயர் இப்படி இருக்கும், அதிலே இத்தனை பேர் விடுதலை செய்யப்படுவார்கள், அந்த எகிப்தினுடைய ஈஜிப்ட் பீஸ் டாக்ல கொண்டு வந்த மாதிரி திட்ட தெளிவாக எல்லாம் இருக்கணும், அது இல்லாம ஒரு முடிவில்லாம ஓபன் சோர்ஸாக விடப்பட்டிருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய நோக்கம் பணைய கைதிகளை வெளியில் எடுத்துவிட்டு மீண்டும் யுத்தத்தை தொடர்வதுதான். அப்படி ஒரு நோக்கம் இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக இந்த பீஸ் டாக்கில் கையெழுத்திட மாட்டோம், இதற்கு வரமாட்டோம். ஆனால் மொத்தமாக காசாவிலிருந்து இஸ்ரேல் வெளியேற்றப்பட வேண்டும், நிரந்தர யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், எங்களுக்கான மனிதாபிமான உதவிகள் எல்லாம் கொண்டு வந்து தரப்பட வேண்டும். இதற்கெல்லாம் ஒப்புக்கொண்டால் பீஸ் டாக்கிலே நாங்கள் கையெழுத்திட தயார் என்று சமி அபு ஜுஹ்ரி, Hamasினுடைய முக்கிய தளபதிகளில் ஒருவர், இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. இதுதான் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய பீஸ் டாக் தொடர்பான முக்கியமான விவகாரமாக இருக்கிற அதே நேரம்.